Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களோட ஃபீட்பேக் வந்து பாசிட்டிவாகவும் இருந்தாலும் சரி, நெகட்டிவாகவும் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதை பார்த்துட்டு என்னக்கிட்ட என்ன வந்து மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குதுன்னு எனக்கும் தெரியும். நானும் அதை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் உங்களோட கமெண்ட்ஸுக்கு நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ என்ன வீடியோவை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே எடுத்த வீடியோ, தை முதல் வெள்ளி வழிபாடு. என்னுடைய தை முதல் வெள்ளி வழிபாடு எப்படி இருந்தது, நான் என்னெல்லாம் பூஜை பண்ணினேன் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை முதல் வெள்ளி அன்னைக்கு என்னுடைய பூஜா ரொட்டீன் வந்து லேட்டாக தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் நான் எழுந்தது வந்து இயர்லி மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எழுந்துட்டேன். ஹஸ்பண்ட் வெளியில் அஃபிஷியலாக போன வேலை இருந்ததுனால எழுந்தாச்சு. ஆனால் இப்போ நம்ம வீட்டை விட்டு ஒருத்தவங்க வெளியில் போகிறாங்க, நம்ம வீட்டு பர்சனாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு கெஸ்ட்டாக வந்து அவங்க காலையில் கிளம்புறாங்க, இல்லை வேறு நேரத்தில் கிளம்புறாங்கங்க அப்படின்னாலுமே நம்ம வந்து அவங்க போனதுக்கப்புறம் குளிக்கவோ இல்லை வீடை பெருக்கி துடைக்கவோ அது மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது கழித்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க. நிறைய இப்போ நாங்கள் எல்லாருமே அப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து அவங்க ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு கிளம்பினாங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணினேன். எனக்கு மற்ற குக்கிங்க்கு காய் கட் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு ஸ்கூல் இருக்குது இல்லைங்களா, அதனால் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் குளிச்சுட்டு சாமிக்கிட்ட விளக்கேற்றி வச்சுட்டு பசங்களுக்கு ஸ்கூல் கிளப்பி விட்டாச்சு. பசங்க பாப்பாவையும் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு தான் என்னுடைய பூஜை ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனால் வந்து என்னென்னா கொஞ்சம் டிலே ஆச்சு. அது எனக்கு வந்து இந்த பத்தரை மணிக்கு வந்து ராகு காலத்துக்கு துர்க்கைக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லேட்டாக தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணினேன். அன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் நிவேதனமாக செஞ்சு சாமிக்கு கும்பிட்டுருந்தேன். எனக்கு முதல் வெள்ளியாக இருக்குது இல்லைங்களா, எப்போவுமே ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, அது மாதிரி நம்மளால் என்ன முடிஞ்ச நிவேதனம் செய்ய முடியுமோ செய்யலாம். ஆனால் தை வெள்ளிக்கிழமையில தை வெள்ளியாக இருந்தாலும் சரி, ஆடி வெள்ளியாக இருந்தாலும் சரி, எல்லா வெள்ளிக்கிழமையுமே நம்ம வந்து வீட்டு குலதெய்வத்துக்கும் அம்மனுக்கும் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களுக்கும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்தது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒற்றைப்படையில் ஒன்றாவது வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமை, அஞ்சாவது வெள்ளிக்கிழமை அப்படி தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு தை வெள்ளிக்கிழமையில நான் வந்து விளக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க தாம்பூலம் எடுத்துக்கிறதுக்கு. அப்போ சொன்னாங்க, என்ன ச ரெண்டாவது வெள்ளிக்கிழமையிலே பூஜை பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், எனக்கு அந்த மாதிரிலாம் நான் கணக்கு பண்ணவே மாட்டேங்க. எல்லா வெள்ளிக்கிழமையுமே நம்ம வந்து சாமியை வழிபாடு பண்ணணும். அதனால் நம்ம ஒரு ஒரு வாரமுமே ஏதாவது ஒரு பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. அதனால் நான் இந்த வாரம் விளக்கு பூஜை பண்ணியிருக்கேங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உடனே அவங்க வந்து, ஓ அப்படியா, நாங்கள் வந்து ஒன்று மூணு அஞ்சு அப்படி தான்ப்பா கணக்கு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே அவங்க வந்து அந்த அம்மன் கோவிலில் வந்து பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த தடவை இப்போ கோயிலுக்கு போகும்போதுமே நானும் போயிருந்தேன். அப்போ வந்து என்னம்மா பூஜை பூசாரி கேட்டார், நீங்கள் என்னம்மா பொங்கல் வைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சாமி இது வந்து ரெண்டாவது வெள்ளிக்கிழமை தானே, நான் அடுத்த வாரம் வச்சுக்கிறேன் அப்படின்னோடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு அந்த பூசாரிக்கு. என்ன ஒன்றாவது வெள்ளி ரெண்டாவது வெள்ளின்ட்டு என்ன ஒதுக்குறீங்க நீங்கள் பாட்டுக்கு, அப்படிலாம் கிடையாது. எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் நீங்கள் என்னைக்கு வைக்கணுனாலும் வைங்க, அது வந்து ஆத்தா வந்து ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக சொன்னார் அவர். அப்போவே நான் சொன்னேன், பார்த்தீங்களா, நான் அன்றைக்கே என்ன சொன்னேங்க, எப் எந்த நாளில் எப்போ நம்ம வழிபாடு பண்ணாலும் நம்ம மன நிறைவோடு பண்ணுனா போதுங்க அப்படின்னு. ஆமாப்பா கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னாங்க. அதனால் எனக்கு இந்த கணக்கெல்லாம் கிடையாதுங்க. எல்லா வெள்ளிக்கிழமையுமே நான் வந்து வெள்ளிக்கிழமையும் சரி செவ்வாய்க்கிழமையும் சரி ரொம்ப சிறப்பாக செஞ்சிருவேன். எப்போவுமே நான் வந்து செய்கிற அதே பூஜைகள் என்ன அப்படின்னாக்கா, குபேர பூஜை, கனகதாரா பூஜை, தாமரை மலர் வரைஞ்சி கனகதாரா பூஜை, மகாமேருக்கு குங்கும அர்ச்சனை. நம்ம வெள்ளிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் நம்ம வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்குங்க. நமக்கு வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் உடல் நோய் நொடி இல்லாமல் ஒரு தேக ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் இந்த குங்கும அர்ச்சனை வழிபாடு பண்ணுறது. அதை வச்சுருந்து நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலிகளுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அன்னைக்கு அந்த பூஜையெல்லாம் முடித்தேன். முடிக்கும்போதே எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட மேலே ஆயிடுச்சு. எனக்கு சக்கரை பொங்கல் தான் நிவேதனமாக செஞ்சுருந்தேன் நான். சக்கரை பொங்கல் வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுக்க காட்டியாச்சு. மூலை முடுக்கில் எல்லா இடத்துலையுமே சாம்பிராணி தூபம் போட்டு காட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி ஏற்றி காட்டிட்டு அப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டினாங்க. இது வந்து ராகு காலத்தில் தான் என்னோடய பூஜையை மற்ற அதாவது துர்க்கைக்கு வந்து குங்கும அர்ச்சனை செஞ்சு பூஜை பண்ணுவேன். அதுவும் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில் வீடியோவாக நான் கூடிய சீக்கிரமே கொடுக்குறேன். காட்டிட்டு அந்த சாம்பிராணியை கொண்டு போயிட்டு நிலவாசலுக்கு பக்கத்தில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த நறுமணம் வந்து வீட்டுக்கு வெளியிலையும் போகும், வீட்டுக்குள்ளேயும் அப்படியே சூழ்ந்து அந்த அந்த நறுமணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலுமே சரி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குங்க. நிறைய பேர் அதை மாதிரி ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க. அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு உங்களை அறியாமலே உங்கள் வீட்டுக்கு வந்து யார் வந்தாலும் சரி, ஒரு கெட்ட எண்ணத்தில் வந்தாலுமே சரிங்க, நம்ம அவங்க அவங்களோட மனசு வந்து மாறும். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக அது கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது பால் சாம்பிராணி அப்படின்னு இருக்குங்க. அந்த கட்டி சாம்பிராணி வாங்கி பயன்படுத்துங்க. அதை உடச்சி வச்சுட்டு அது கூட குங்குளியம் கலந்து போட்டாக்கா ரொம்ப ரொம்ப நல்ல நறுமணம். அந்த கோவிலில் போடும்போது ஒரு வாசனை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாசனை நமக்கு கிடைக்கும். காலை வேளையில் இந்த மாதிரி பண்ணுங்க. மாலை வேளையில் நீங்கள் சாம்பிராணி போடும்போது அது கூட வெண்கடுகு கலந்து போட்டிங்க அப்படின்னாக்கா வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் துர்சக்திகள் எல்லாத்தையுமே அகற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதுவும் போட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. இது எங் உங்களுக்கு வந்து எது சௌகரியமாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வீட்டில் வாரத்தில் மூணு நாள் சாம்பிராணி தூபம் காட்டுறது ரொம்ப நல்லது. குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக மாலை நேரத்தில் சாம்பிராணி தூபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை போடுறது ரொம்ப சிறப்பு. அதில் உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில பண்ண முடியல அப்படின்னாக்கா கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய் நாட்களில் மட்டுமாவது இந்த சாம்பிராணி தூபம் போடுங்க. நீங்களும் முடிஞ்சால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யாரையும் நான் கம்பல் பண்ணவே இல்லைங்க, அவங்கவுங்களோட விருப்பம் தான் அது. இப்போ வந்து அடுத்த நாளைக்கு வந்து கிருத்திகை வேறு இருக்குது, தை கிருத்திகை. அந்த விலாக் அடுத்தது உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நல்லபடியாக இந்த பூஜையை முடித்தாச்சு. அடுத்த வாரத்தில் தான் நான் வந்து அம்மனுக்கு வந்து மாவிளக்கு போடணும். அதுக்கப்புறம் வந்து விளக்கு பூஜை செய்கிறது இருக்குது. அது நம்மளுடைய டைம் பொறுத்து நமக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிருவேன். ஆனால் எல்லா வெள்ளிக்கிழமையுமே என்னுடைய வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாதவிடாய் நேரம் இல்லாமல் மற்ற நேரத்தில் நம்மளுடைய பூஜை வழிபாடு அப்படிங்கிறது எனக்கு எப்படி இருக்குதோ, எனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி என்னுடைய மன திருப்திக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. இப்போ நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, உங்கள் வீட்டில் யாரும் சப்போர்ட் பண்ணலை, யாருமே வரமாட்டேன்றாங்க, ஏதாவது குறை சொல்கிறாங்க அப்படின்ட்டுலாம் இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதை பற்றியுமே காதில் வாங்கிக்காதீங்க. நான் இப்படி தான், எனக்கு பூஜை பண்ணுறது பிடிக்கும், நான் எனக்கு இந்த சாமி கும்பிட்றது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய பூஜையை செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு சிலருக்கு இந்த சாமி கும்பிட்டா பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஏதாவது நமக்கு வந்து அகெயின்ஸ்டாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே வந்து யாருமே வந்து பாசிட்டிவாக பேசவே மாட்டாங்களேங்க. எப்படி இருந்தாலும் ஒரு நெகட்டிவிட்டி ஆளுங்க பக்கத்தில் நம்ம கூட இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் யார் என்ன சொன்னாலும் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமையில அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக வீட்டு வாசலில் நில வாசலில் வந்து எலுமிச்சம்பழத்தில் ரெண்டாக கட் பண்ணி அதில் குங்குமம் தடவி வைங்கங்க. இது வந்து ரொம்ப பெரிய திருஷ்டியை வந்து நம்மக்கிட்டேருந்து நீக்குங்க. இந்த கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தாங்க.
அதாவது நிறைய பேர் நம்மக்கிட்ட நல்ல எண்ணத்தோடு பழகுவாங்க, ரொம்ப நிறைய பேர் நல்லவங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஆ என்னடா இவ இப்படி பூஜை பண்ணுறாளே, என்னடா இவன் மட்டும் கரெக்டாக எழுந்து எல்லாம் செய்கிறா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் உள்ள மாமியாரும் சரி யாரோ பெரியவங்களும் நினப்பாங்க. இல்லை நமக்கு ஏஜுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்களும் இவங்க எப்போ பாரு ஏதாவது ஒன்று செய்கிறாங்க, இவங்களால நம்மளை குறை சொல்கிறாங்க, நமக்கு வந்து அந்த பாதிப்பு வருது, நம்மளை ஏதாவது பேசுகிறாங்களேன்னு அவங்க நம்ம மேலே வந்து ஒரு நெகட்டிவான தாக்கத்தை கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அதனால் அந்த அந்த திருஷ்டிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பூஜை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அது மாதிரி உங்கள் வீட்டில் எந்த அம்மன் சுவாமி இருந்தாலுமே சரி, ஒரு மாரியம்மன் வச்சுருக்கீங்களோ இல்லை ஏதாவது ஒரு சாமி வச்சுருக்கீங்களோ, கண்டிப்பாக இந்த தை வெள்ளியாக இருந்தாலும் சரி ஆடி வெள்ளியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கொஞ்சமாக ஒரு வேப்பிலை கொத்து பறித்து வீட்டில் வையுங்கங்க. இந்த தயவுசெய்து எனக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க, வீட்டில் வேப்பிலை வச்சாக்கா அம்மன் வந்துடுமோ, அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வைப்போமே, எதுக்கு வைக்கணுன்ட்டு. கண்டிப்பாக அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்கங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது, நீங்கள் வைங்க. அது மாதிரி எனக்கு இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மாதிரி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு ரெண்டு அர்ச்சனை போட்டு நம்ம வந்து எந்த வேண்டுதலை வச்சாலுமே சரிங்க நமக்கு நடக்கும். அது மாதிரி நம்ம வீட்டில் கல்யாணத்துக்கு பசங்க இருப்பாங்க இல்லையா, பொண்ணோ பையனோ யாராவது இருப்பாங்க அப்படின்னாக்கா கூடிய சீக்கிரமே வரன் அமையுங்க. அது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். நம்ம தொ இந்த வாரம் வைக்கிறீங்க பிள்ளையார் பிடிச்சி அப்படின்னாக்கா அடுத்த வாரம் அதை எடுத்து தண்ணியில் கரைச்சிடுங்க. அதுக்கு அடுத்த வாரம் திருப்பி பிள்ளையார் பிடிச்சி வைங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, ஒன்று நம்ம பூசி குளிச்சிக்கலாம். மஞ்சள் பூசி குளிக்கிறவங்களா இருந்தால் தாராளமாக பூசி குளிச்சிக்கலாம். எனக்கு வந்து நிறைய மஞ்சள் சேர்ந்துருச்சு அப்படின்னாக்கா அதை குழச்சி நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு நான் பயன்படுத்திப்பேன். அவ்வளோதாங்க, என்னுடைய பூஜையெல்லாம் முடிச்சிருச்சு. நான் போயிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு என்னோடய விரதத்தை முடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டேன். இது வந்து ஈவினிங்கு நான் வந்து விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். தை வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலையும் ஏதாவது ஒரு விசேஷ நாட்கள், இப்போ பௌர்ணமிலாம் வருதுன்னா கண்டிப்பாக நான் வாசலில் விளக்கு ஏற்றி வைப்பேன். அது மாதிரி விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். ஈவினிங் எடுத்த வீடியோ தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இந்த வீடியோவில் இது வந்து வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை மற்ற விரத நாட்கள்லையும் நம்ம இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் போடணும், இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைக்கிறது, நிவேதனம் வச்சு காக்காவுக்கு ப வைக்கணும், இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸு எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாரையுமே நான் கட்டாயப்படுத்த விரும்பலை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நம்மக்கிட்ட இருக்கிற எதிர்மறையான எண்ணங்கள்லாம் நீங்கி நேர்மறையான எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். இப்படி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனை தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.